Mannar மாவட்டத்தில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தம் தொடர்பான விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பங்கேற்பு. இதன்போது அனர்த்த பாதிப்பு தொடர்பாகவும் சீரமைப்பு பணிகள் தொடர்பாகவும் ஜனாதிபதி அதிகாரிகளிடம் கேட்டு அறிந்து கொண்டார். காலம் தாழ்த்தாமல் மக்களின் நிவாரணங்களை உடனடியாக வழங்குங்கள். சீரமைப்பு வேலைகளை நாட்கணக்கில் இழுத்தடிக்காமல் எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்து முடியுங்கள் என ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்.
ඊළඟ තිබුණ දේ තමයි මුදාගත්තු ජනතාවට අවශ්‍ය ආහාර පාන, සෞඛ්‍ය, ඉඳුම් හිටුම් සකස් කරලා දෙන එක. ඒකත් මම හිතන්නේ සැලකිය යුතු ප්‍රමාණයකින් සාර්ථක කරගන්න පුළුවන් වුණා. අපේ ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා, ඒ වගේම ගත්තොත් ග්‍රාම සේවක මහත්මයා නේද? ග්‍රාම සේවක මහත්තුරුන්ගේ ඒ වගේම මැදිහත් වීම හරහා මම හිතන්නේ අපිට ඒ ජනතාවට අවශ්‍ය මූලික පහසුකම් ටික අපිට ඉටු කරගන්න පුළුවන්කම ලැබුණා.
டிட்வா புயலால் காணிகளை இழந்த மக்களுக்கு காணிகள் வழங்க காணி ஆணையாளர் நாயக்கர் திணைக்களம் நடவடிக்கை. அபாய வலய காணிகளில் வசிக்கும் மக்கள் அதற்கான அனுமதி பத்திரம் வைத்திருந்தால் பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டு நட்டீடு அல்லது மாற்று காணி ஒன்றை வழங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் காணிகள் பற்றிய தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசு அதிபர்களிடம் இருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் மீண்டும் புயல் ஏற்படும் வாய்ப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. வடக்கு கிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் வாய்ப்பு. இதனால் தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம். கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் தரையிறங்கியது அமெரிக்க விமானப்படையின் மிகப்பெரிய விமானம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடமாகாண மக்களுக்கான உதவிப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்க விமானம் இன்று விமான நிலையத்தை வந்தடைந்தது. 5500 மணல் மூடைகளை கொண்டு கட்டப்பட்ட அணை 2 வாரங்களில் கட்டி முடித்த சாதனை. உமா ஓயா பகுதியில் உடைந்த பகுதியை கட்டமைக்க ஒரு மாதமாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 2 வாரங்களில் குறித்த அணை தற்காலிகமாக கட்டி முடிப்பு. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 640ஆக அதிகரிப்பு. 211 பேரை காணவில்லை. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு. நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கம் அதிகரிப்பு. அவதானமாக இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள். இது பண்டிகை காலம் என்பதால் அதிகளவு போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் விடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவிப்பு.
මේ පිළිබඳ ඔබගේ අවධානය යොමු කළ යුතුයි. ඔබ දන්නවා මේ වන විට බාල, ළමා, මහලු ආබාධිත මේ සියලු අයෙක් හැම විටකදීම මෙහි වින්දිතෙක් බවට පත් වෙනවා.
ஒருவேளை உணவு தவிர்த்து உதவிய யாழ் சிறை கைதிகள். தமது உணவை வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கிய யாழ்ப்பாண சிறை கைதிகள்.
தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் 1200 பேர் தங்களது ஒருவேளை உணவினை தவிர்த்து எங்களுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் நிதியாக 2,50,000 ரூபாய் கிடைக்கப்பெற்றிருந்தது.
வெள்ளப்பெருக்கால் மண் சரிவில் சிக்கிய பேருந்துகள். பதுளை மாவட்டத்தில் தோண்ட தோண்ட வெளியே வரும் பேருந்துகள். மஸ்பென்னா பிரதேசத்தில் புதைந்த பேருந்துகளை வெளியே எடுத்து சேறுகளை அகற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை பகிர வேண்டாம். பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் மனநிலையை மேம்படுத்துவதற்காக உதவி செய்ய வேண்டும். அதை விடுத்து பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்கள், காணொலிகள் அல்லது தனிப்பட்ட விவரங்களை சமூக வலைதளங்களில் அல்லது பிரதான ஊடகங்களில் மூலம் பகிர்வதை தவிர்க்குமாறு சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இலங்கையர்களும் பணியாற்றிய எரிபொருள் கப்பலை தடுத்து வைத்தது ஈரான். இலங்கையர்கள் உட்பட 18 பேர் பணியாளர்கள் அடங்கிய வெளிநாட்டு எரிபொருள் கப்பல் ஒன்று ஈரானால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. 6 மில்லியன் லிட்டர் எரிபொருளை சட்டவிரோதமான முறையில் கடத்தியதாக குற்றம் சுமத்தி ஓமான் வளைகுடா கடற்பரப்பில் வைத்து குறித்த கப்பலை ஈரான் அதிகாரிகளால் தடுத்து வைப்பு.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து $200 பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன், விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி 6ஆம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். 19 அதற்கேற்ற வகையில் 19ஆம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே?
நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி 1ஆம் தேதியில் தான் செலவு செய்ய, நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் 40க்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. 12 பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் 8 பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி 30 பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதி கட்டமைப்பை நாங்கள் துரிதமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த மின்சார கட்டமைப்பு 58 அளவில் தற்போது 80% அந்த மின் இணைப்புகளை வழங்க நாங்கள் முயற்சித்து விட்டோம். விசேடமாக எங்களுக்கு தெரியும் 136 V அந்த மின் இணைப்பு செயலிழந்திருக்கின்றது மையங்கனையில். எனவே அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மையங்கனை போன்ற பிரதேசங்களுக்கு மின் வளங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மறுசீரமைக்க வேண்டும். ஆனால் 32 Vயின் கீழ் நாங்கள் குறைந்த மட்டத்திலான மின்சாரத்தை வழங்கியிருக்கின்றோம். அது போதுமானதாக இல்லை. அந்த மின் வளங்களை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓரிரு வாரங்களில் முழுமையாக இதனை நாங்கள் வழங்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதே போல் தொடர்பாடல் வசதிகள் 100க்கு 94% தற்போது முழுமையாக்கப்பட்டிருக்கின்றது. எஞ்சிய தொடர்பாடல் வசதிகளையும் நிறைவேற்ற முடியும். அடுத்தது நீர் வளங்கள் மற்றும் நீர் கட்டமைப்பு, அவை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. அவற்றை மறுசீரமைப்பதற்கு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு தேவை துரிதமாக சில பாதைகள் இருக்கின்றது. இன்னும் புகையிரத பாதைகள் இன்னும் இருக்கின்ற திட்டங்களை தயாரிக்க முடியாது. முடிந்த அனைத்து பாதைகளையும் நாங்கள் திறப்போம். எங்களுடைய தேவை என்னவென்றால் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த பிறகு இந்த அனர்த்தத்துக்கு மத்தியில் இந்த இது தான் நீங்களாக இழுத்து கொண்ட அனர்த்தம் என்று கூறுகின்றார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள், நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அது தொடர்பில் நாங்கள் எந்த கவனத்தையும் செலுத்துவதில்லை. எங்களுடைய முதன்மை நோக்கமாக இருப்பது என்னவென்றால் வீழ்ச்சி அடைந்த அந்த மக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அவர்களை இப்படி நாங்கள் கைவிட முடியாது.
அவர்கள் தமது நாளை என்ன நடக்கும், இன்று என்ன நடக்கும் என்ற அதாவது சந்தேகத்துடன் வாழ முடியாது. எனவே இந்த மக்களுடைய வாழ்க்கையை யதார்த்த நிலைக்கு கொண்டு வருவது அதில் தான் முதல் பணி. இரண்டாவது பொருளாதாரம். பொருளாதாரம் தற்போது வயல்கள், விவசாயம் ஆரம்பிக்கப்பட வேண்டும், வங்கி கட்டமைப்புகள் செயற்படுத்தப்பட வேண்டும், வியாபாரிகள் வந்து வங்கி கடன்களை பெற வேண்டும், அவை இயங்க வேண்டும், ஏனைய விடயங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சவாலுக்கு தான் நாங்கள் முகம் கொடுக்கின்றோம். அப்படிப்பட்ட நெருக்கடிக்கு முகம் கொடுக்கின்ற போது முன்னாள் தலைவர் எதிர்க்கட்சியில் முகாமைத்துவ குழு ஒன்றை அமைக்கின்றாராம். அப்படிப்பட்ட அமைப்பதற்கு திகதி கூட அவர்களிடம் இல்லை. இவை இடையூறுகளை தவிர வேறு எதுவும் அல்ல.